டேய், சௌரி கழுத்துல நான் தாலியை கட்டிட்டேன். இனிமே ஒரு வயலும் என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. நானும் இவளும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷ காலமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு எங்களை பிரிச்சு வச்சுட்டீங்களாடா. ஆக போற காலத்துலயாவது எங்களை சேர்த்து வச்சவங்கிற சந்தோஷத்துல நிம்மதியா ஊருக்கு போய் சேருங்கடா. எல்லாம் விருமாண்டி, அடுத்த வருஷத்துக்குள்ளாக இவளுக்கு ஒரு குழந்தைய கொடுத்து அவ தாலாட்டு பாடணும், என் காது குழியில கேட்கணும். எங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு செய்.
நம்ம ஊர் பசங்க என்ன பேசுறானுங்க, அவங்களுக்கு வாய் காது வரைக்கும் வரி கொடுக்காம என்ன திட்டுறாங்கடா.
அட விடுங்கண்ணே, ஊருன்னு இருந்தா நாலு நல்லது நடக்கும், ரெண்டு கெட்டது நடக்கும். கழுதைய விடுங்க அண்ணே.
ஓ ஓ ஓ
என்ன மாமா என் கழுதை இடிச்சு விளையாட்டெல்லாம் கெடுத்துட்ட.
விளையாட்டா இழந்துருச்சுன்னா? ஏய், உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிறேன்.
கல்யாணம் மட்டும் மூடி இந்த வச்சுக்கிறதெல்லாம் வேணாம்.
அடி கழுத பிசாசு. என்ன புள்ளிப்பாண்டி, உனக்கு எங்கேயாவது அடிக்கடி பட்டுருச்சா?
ஆண்டவ முனியத்துல அடிக்கடி ஒண்ணும் படல, லேசா ஒரு கிண்ணி தான் இறங்கி போச்சு.
என்னது அதானே, நல்ல வேலை எனக்கு எங்கேயும் அடிபடல.
கிண்ணிப்பா?
இழுக்கிற இருப்பு காலை உடைச்சிருவ போல் இருக்க. என்னடா பாக்குற? ஐயா ஆத்தா காலை உடைச்சிடாத.
கொஞ்சம் பொறுக்கையா, இருப்பா.
நான் எப்படி பார்த்தா கழுதைக்கு தான் சுளுக்கு பிடிச்சிருக்கணும், தெரியாதனமா இவருக்கு பிடிச்சிருச்சு.
இவன் ஒருத்தன்.
ஐயோ சிலேபி
என்னப்பா நீ
அம்பிடுத்தா விழுந்துடுச்சு. சிகப்பி வெந்நீர் வச்சு ஒத்தடம் கொடு, சாயந்தரத்துக்குள்ள எல்லாம் சரியா போயிடும். நான் வாரேன்.
பாத்து போ, உனக்கு சுளுகி போகுது. ஏய், பாக்க வச்சு திங்காதடா, மௌத்தால போக போகுது.
சும்மா இருங்க, கண்ணு வைக்காதீங்க.
டேய், சீக்கிரம் தின்னுட்டு வாடா.
அட இப்பதான் சாம்பார்ல இருக்க, இந்த மோர் இருக்கு, ரசம் இருக்கு, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு.
மகனே, நீ தீந்த
ராசையா.
என்ன
ஐம்பது ரூபா பணம் இருந்தா கொடுத்துட்டு போய்யா.
எதுக்கு?
நம்ம ஊரு கொட்டகையில பாரதி ராசாவோட முதல் மரியாதை படம் நடக்குதா. சிவாஜி கணேசன் படம்னா உங்க சித்தப்பு கூசுருன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஏன் இப்படி சினிமா சினிமா அலையுறீங்க? உங்களால மாசம் முன்னூறு ரூபாய் செலவாகுது. அம்மா, என்ன படம்னு சொன்ன?
மொத மரியாதை.
முதல் மரியாதையா?
ம்
சரி சரி, போயிட்டு வா.
ராசா
ஆத்தா
ஏஜனமா வேட்டைக்கு போன சித்தப்பு எங்க காணோம்?
வந்துகிட்டே இருப்பாரு.
சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு. ஏய் ஏய் பிளடி, நான் வேட்டைக்கு போகும்போது சாப்பிட உட்கார்ந்த, இன்னுமாடா சாப்பிட்டுட்டு இருக்க?
இப்பதானே குழம்புல இருக்கேன், இன்னும் ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
என்கிட்ட துப்பாக்கி இருக்கு, சுட்டுருவேன். எந்திரா. ஏய் சிகப்பி, இன்னைக்கு வேட்டையில சிட்டுக்குருவி தான் கிடைச்சது. இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் அப்படியே வடச்சட்டியில போட்டு வறுத்து சிட்டுக்குருவி லேகி செஞ்சு கொண்டு வா.
டேய் கழுது குட்டி தலையா, என்னடா பாக்குற?
இல்ல, இது சுட்ட குருவியா சுடாத குருவியா?
ஆ, இவன் பெரிய கேபி சுந்தராம்பா, சுட்ட பழமா சுடாத பழமான்னு பாக்குறான். தள்ளிலன்றா, இத நீ உசுரோட தின்னால் தின்னு விடுவ.
என்னமோ பெருசா புளி அடிச்சது மாதிரியா பேசுறீங்க?
டேய், உன்னை சுட்டு சூப் வச்சிருவேன்.
சூப் வைக்கும் போது சொல்லுங்க, நானும் வரேன்.
ஐ bloody suit suit you go you go go.
நீங்க சுட்டாலும் பரவாயில்ல, சோத்த வைக்க மாட்டேன்.
இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், நம்ம ஊர் ஆஸ்பத்திரியிலிருந்து காலரா ஊசி போட வர்றாங்க. எல்லாரும் குடும்பத்தோட வந்து ஊசி போட்டுக்கணும். இது பஞ்சாயத்து போர்டு உத்தரவு சாமியோ.
டேய் டேய் ஊசி போட்டுக்கடா. டேய் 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 ஊசி போட்டுக்கடா. ஒண்ணா ஆகுதுடா உடம்புக்கு. டேய் டேய் ஆ போடு போடு போடுங்க.
இல்லம்மா, வலிக்காம போடுறேம்மா, கொஞ்சம் சொன்னா கேளுமா. என்ன போட்ட உடனே விழுந்துருச்சு.
ஆ பெருசு பெருசு. யோ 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 இரு இரு. யோ வியாதி வராதியா இது போட்டா. போடு. ஆ குத்துங்க. ஆ ஓகே. ஆ நெக்ஸ்ட்.
யோ, இந்த கால்ரா ஊசியை குத்திக்க யார், ரொம்ப நாளைக்கு உயிரோட இருப்ப.
நான் செத்து போயிடுவேன்.
அப்பா, என்னது ஊசியை காணா? சக்சஸ். என்னது பூச்சை காணா?
டேய் நான் சொல்றது கேளு. டேய் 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 ஊசியை போட்டுக்கடா. டேய் டேய் வாடா உட்கார். ஆ கம்பவுண்டர் காலை புடியா காலை புடியா புடியா. டேய் ஊசி போட்டுக்கடா, வியாதி வராதுடா இது போட்டா. சும்மா டேய் டேய் போடுங்க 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 டாக்டர். ஆ ஏய் வரேன்.
மாமா ஊசி போட்டு போறாரு, வாங்கடா.
டேய் டேய் வெற்றி வாங்க டாக்டர் வாங்க. டேய் இங்க இந்த பக்கம் தானே வந்தாங்க. என்னடா இவனுங்க மாதிரி. ஐ ஏய் டாக்டர் டாக்டர் வாங்க வாங்க வாங்க. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ போங்க. டேய் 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 போ டேய் டேய் போடுங்க டாக்டர் போடு. ஐ
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாவுக்காக.
எங்க எங்க அத நான் பாக்குறேன், கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா. தலலலலலலலா, தலலலலலலலா.
நீதானா அந்த குயில், என் வீட்டு சொந்த மயில்? ஆத்தாடி அடியாத்தாடி, அடுத்தடி ஞாபகத்துக்கே வரமாட்டேங்குதுடா. ஆத்தாடி
மனசுக்குள்ள காத்தாடி.
யார் அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன்?
அடச்சே, பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன். நரைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா? நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல.
சித்தப்பு, எனக்கு நேத்து பையன் கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தைய தூக்கிட்டு தெரு தெருவா அலையிறான். நான் என்னடா வருஷம் பூரா ஃபைல தூக்கிட்டு வீடு வீடா அலையிறேன். கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு? கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானே, அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது. அவங்க ரெண்டு பேரையும் காலகாலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல? அட எனக்கு கல்யாணம் வேணாங்க.
அட என்னாலையும் பண்ணிக்க முடியாதப்பா.
அட நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரன் பேத்தி பார்க்கணும்னு ஆசை வேணாம். அதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம். வயசுதான் ஆச்சு, அறிவே இல்லை.
திகப்பி பய சென்டிமெண்டா அந்த இடத்த டச் பண்ணிட்டாண்டியோ.
இத பாரு வடிவு, அறுவடையும் முடிஞ்சிடுச்சு. ராசையாவுக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுது. இந்த மாசத்திலேயே ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடலான்னு நினைக்கிறோம்.
நீ உன் அபிப்பிராயத்தை சொல்லுமா.
நான் சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு? ஆம்பளை இல்லாத வீடு, நீங்க பார்த்து எது செஞ்சாலும் சரிதான். மாலையும் வேலையும் கூடி வரும்போது நாம நிறுத்தவா முடியும்?
அப்புறம் என்ன, நம்ம குருநாதரை பார்த்து முகூர்த்தத்துக்கு ஒரு நல்ல நாளா குறிச்சிருவோம். சரி வா போலாம், நாங்க வர்றோமா.
சரிங்க அண்ணா.
வர வடிவு.
ம்.
என்ன உன்னை பிடிக்க முடியாது நினைச்சிட்டியா?
அங்க பாரு உன் பொண்ணு பேச்சிய. கல்யாணம் வரைக்குமாவது நம்ம பயலை எங்க பார்த்தாலும் கொஞ்சம் நாணி கோணி வெக்கப்பட சொல்லுமா. என்ன ஐயோ இங்க பாருடா, என்னமோ இவளை சொன்ன மாதிரி நாணி கோணிட்டு இருக்கிறா. இவளே ஒரு கேணி. ஏய் வாடி.
ம், வர வடிவு.
என்ன சித்தப்பு?
என்னடா சித்தப்பு பொத்தப்பு?
இல்ல கல்யாணம் கல்யாணம் பேசுனாங்க, யார் கல்யாணம்?
நம்ம ராசையாவுக்கு தான். என்னடா இலையும் கைமா அலையிற?
வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனேன், நீங்க இங்க வந்ததாக சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, இலை நிறைய சோறு விழும்.
என்னன்னு அவ்வளவு காலம் நினைச்சீங்களா? புளி பறிச்சாலும் புள்ள திங்க தெரியும்ல?
ஏய், புலிக்கு பசிக்கும் போது அது கிட்ட போயிருக்கியா?
இல்ல.
போயிருந்தா மகனே தெரியும். புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்கிறது எங்களுக்கும் தெரியும். இவ்வளவு தத்துவம் பேசுறியே, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்காடா? இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
சரி சித்தப்பு, இனிமே எங்க கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன். ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டை சாப்பிட்டு போறேன்.
அது என்னது இலையாது கொண்டாங்க. அடேங்க அப்பா, இங்க வா. என்ன நாலடி ரெண்டு அங்குல ஓ சைஸ்க்கு ஒரு இலை வாங்கியிருக்க? இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா?
ரெண்டு தான்.
ரெண்டுக்கு இதுலயே போயிடுவியா? அடிங்க, ஏத்து பேசுற, ஏத்து பேசுற. டேய், நில்றா, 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 நில்றா.
சொன்னா கேளுங்க, இவங்க சித்தப்பு அடிக்காதீங்க. சித்தப்பு சொன்னா கேளுங்க, நான் சூக்காட்டாதீங்க. இவங்க சொன்னா கேளுங்க. ஐயோ நாயி, ஏமா, ஐயோ ஐயோ சித்தப்பு நாயி, ஐயோ.
உனக்கு வச்சிருந்து சோத்த கேக்குறா. கடி ஓ, ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு செம்பு.
அடிங்க. ஏண்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேப்ப நீ கேப்பியா?
சித்தப்பு ஏன் அடிக்கிறீங்க?
கேப்பியா நீ? இந்த கேப்பியா?
காரணம் அடிக்காதீங்க சித்தப்பு.
இந்த மாதிரி இடத்துல நீ கேப்பியா?
ஐயோ அடிக்காதீங்க, சும்மா இருங்க. ஏன் அடிக்கிறீங்க?
கொல்லாம விட மாட்டேன் நானு. என்ன திமிர்?
எதுக்கு பாட்டி ஒரு அடிச்சுட்டு இருக்கிறீங்க? நீங்களும் இந்த நியாயத்தை கேளுங்க. இவர் தான் எங்க பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்க சொன்னாரு. கேட்டேன் தப்பா?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டது தப்பு இல்லைங்க. அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாங்களா? நான் எங்க இருந்து வர்றேன்? அங்க பாருங்க, கக்கூஸ் கூட இருந்து வர்றவனை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்னையா அர்த்தம்? நான் என்னமோ ஆரியபவன் ஹோட்டலுக்குள்ள பூந்து இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்ப விட்டு வர்ற மாதிரி கேக்குறானே, என்ன திமிர் இருக்கணும்?
சித்தப்பு என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாலும் அடிக்கிறீங்க, கேட்காட்டாலும் அடிக்கிறீங்க.
நீ வீட்டுக்கு வாடி, உனக்கு நிறைய சாப்பாடு இருக்கு, நிறைய கொடுக்குறேன்.
சித்தப்பு வேணாம், காலை கடிச்சிருவேன்.
ஓ திருச்சி புள்ள தவள சத்தம் கேட்டுடுச்சு, ஊரும் உறங்கிடுச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிடுச்சு, இடம் கிடைச்சிடுச்சு.
மாமா,
யாரது?
நான் தான் மாமா பேச்சு.
எதையும் பார்க்கலையே. என்னடி இந்த நேரத்துல பிசாசு மாதிரி வந்து நிக்கிற?
பேச்சி சொல்லு, பேச்சி சொல்லு.
என்னன்னு கேக்குறான்ல.
இல்ல மாமா, நான் உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லலான்னு வந்தேன்.
எது இருந்தாலும் காலையில சொல்லலாம், பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
சொல்லு பேச்சி.
என்ன?
மாமா, நம்ம கல்யாணத்தை பத்தி பேசிட்டு.
அதான் கல்யாணத்துக்கு தேதியெல்லாம் குறிச்சாச்சுல்ல, இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்க. அதுக்கப்புறம் நான் வேணானாலும் நீ என்ன விட மாட்ட.
எனக்கு கல்யாணம் வேண்டாம் மாமா.
எதுக்கு? ஓஹோ, நான் கொஞ்சம் அப்படி இருக்கேன்னு பாக்குறியா? கல்யாணத்துக்கு முன்னாடி மேக்சிமம் குறைச்சுக்கிறேன், கல்யாணத்துக்கு பின்னாடி இந்த காலரா, இந்த ஊசி, அந்த சமாச்சாரம் எல்லாம் போட மாட்டேன்.
எனக்கு கல்யாணம் முடிக்க பயமா இருக்கு மாமா.
முதல்ல அப்படிதான் புள்ள இருக்கும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். இந்த பாரு உள்ள, முதல்ல நீ போ, எனக்கு மூடு ஒரு மாதிரியா இருக்கு, நீ போலன்னா எனக்கு குண்டகா முண்டகா ஆயிடும். போ புள்ள. ஏ என்ன என்ன அங்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்க? யாருகிட்ட பேசிட்டு இருக்க? வீட்டுல போய் படு போ.
ராசையா, அங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
ஓ
லைட் அணைச்சிட்டு வந்து பாடு.
ஆ ஏய் ஏய் பேச்சு, ஏய் கல்யாணத்துக்கு பந்தகல்லாம் நட்டாச்சு, இன்னும் சின்ன பையன்களோட சுத்திட்டு இருக்கு.